ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் 2025 புத்தாண்டின் வாழ்த்துகள் அனைவருக்கும் உண்டாகட்டும். ஆமென். அப்போ 2025 புத்தாண்டின் வாக்குத்தத்தம் நாம் இப்போ அதை பற்றி கொஞ்சம் பார்க்குறோம். புத்தாண்டின் வாக்குத்தத்தம் பெறணும், கொடுக்கணும். பெறலையா கொடுக்க முடியாது. அப்போ பெறுவோம், கொடுப்போம். கொடுக்கும் போது அவர் சொல்கிறாரு, உனக்கு என்ன குறை இருக்க போகுது? உன் விடுதலைக்கு ஏன் ஜெபம் பண்ணிட்டு தர்ற? உனக்கு விடுதலை தான், வெற்றி தான், நலந்தான், நான் பார்த்துக்கிறோம் உன்னை. நீ என்னை பிரியப்படுத்தப்படுத்த நான் உன்னை பிரியப்படுத்துவேன். நீ என்னை மகிமைப்படுத்தப்படுத்த நான் உனக்கு நன்மைகளை செய்வேன். யோவான் 14:23 இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம். ஆமென். இவ்வளவுக்கு மேலான ஒரு வாக்குத்தத்தம் இல்லை. பிதாவே ஒரு மனுஷனுக்குள்ள வந்து இருக்கிறது. எல்லாம் நினச்சிக்கிட்டாங்க, ஏன்னா பிதா வந்துடுவாருன்னு. இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் பிதா இருப்பார். இயேசு வரலைன்னா பிதா வரமாட்டார். பிதாவை நமக்குள்ளே கொண்டு வருவதற்காக இயேசு பூமிக்கு வந்து தம்முடைய ஜீவனை கொடுத்தார். இது சாதாரணதில்லை, இது யாரும் பெற முடியாது. ஆனால் எளிதாக கொடுத்துருக்கிறார். இது நடக்காது, நடக்கக்கூடாது, நடக்க முடியாது. அதை சாத்தான் தெரிஞ்சு வச்சிருந்தான். இப்படி ஒன்று நடக்கவே நடக்காது, இப்படி ஒன்று நடக்கவே முடியாது. அதனால தான் ஆதாமை ஏமாற்றிட்டா முடிஞ்சு போச்சு. பிதா மனுஷன் வரவே மாட்டார், வர முடியாது, இவன் அவர்கிட்ட போகவே முடியாது, பிரிச்சாச்சு. ஆம் ஹாப்பி, சந்தோஷமாக இருந்தான். ஆதாம் படைக்கப்பட்ட நாள்லேருந்து அவனுடைய மகிழ்ச்சி நாள், ஆண்டவர் பூமியில் மரித்து உயிர்க்கிற நாள் வரைக்கும் அவனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. ஆண்டவர் சொன்னார் அந்த வசனம், நானும் பிதாவும் நாங்கள் வந்து உங்களோட இருப்போம். இந்த மனுஷனோட இருப்பேன், மனுஷனோட இருப்பேன். அவனுக்கு எரியுது பிசாசுக்கு. ஆனால் ஜனங்களுக்கு யாருக்குமே அது ஒரு மகிழ்ச்சியாக இல்லை. இதுதான் கிறிஸ்மஸ். பிதாவே எனக்குள்ள வந்துட்டார், கிறிஸ்மஸ். அவ்வளோ உணர்வு, உணர்ச்சி. வர முடியாத பிதா, அவ்வளோ சர்வ வல்லமை. அவரை பார்த்தா செத்து போயிடுவான், பார்த்தா செத்து போயிடுவான். ஆனால் உள்ளே வந்துட்டாரு.
Amen. Praise the Lord.
மோசேட்டு சொல்றா, நீ பார்த்தா செத்து போயிடுவேன். எலியாட்டு சொன்னா பார்த்தா செத்து போயிடுவேன். செத்து போயிடுவேன்னு சொன்னவர் நீ செத்து போனவங்களுக்குள்ள வந்திருக்கிறார்.
Amen.
Praise the Lord.
Amen.
இதை விட மேலான வாக்குத்தத்தம் என்னது?
Hallelujah.
அப்படிப்பட்ட ஆவியானவர் அப்பா பிதா அப்படி முடியாது, மனுஷனோட முடியாத முடிச்சிட்டார். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து முடிச்சார்.
Amen.
இதுதான் கிறிஸ்மஸ், இதுதான் சந்தோஷம், இதுதான் புத்தாண்டு. இதோட மேன்மையான ஒன்றும் இல்லை. இதை பெரிய பெற தெரியாத ஜனங்கள் கிறிஸ்தவர் அல்ல, பெற்றவர்கள் தான் கிறிஸ்தவங்க. ஆனால் கிறிஸ்தவங்களுக்கு அது தெரியலையே, தெரியாத.
ஏதோ கோயிலுக்கு போகணும், கூட்டத்துக்கு போகணும், ட்ரெஸ்ஸாக புதுசாக போடணும், அப்புறம் அப்படியே ஜோடித்து வரணும், வீட்டை ஜோடிக்கணும், ஏதாவது சாப்பிடணும், அப்படியே கொண்டாடணும், பணியாரத்தை மொத்தம் கொடுத்துடணும், ஏசுன்னணும், அவ்வளோதான். அதோடைய மகிமை என்ன, அதோடைய வல்லமை என்ன, அதோடைய மகத்துவம் என்ன, அதோடைய மாட்சிமை என்ன, இன்னும் ஜனங்கள் புரியாது இருக்காங்க. சரி, நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டோம் என்ன செய்ய போகிறோம்? இப்போ நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டோம் என்ன செய்ய போகிறோம்? கொடுக்க போகிறோம் சொல்லிட்டு போன.
கண்ணீரோட ஜெபிக்கணும்.
ஆமே, பெற்றுக்கொள்ள கண்ணீரோடு ஜெபிக்கணும்.
கண்ணீரோட ஜெபிக்க போறோம்.
கண்ணீரோடு ஜெபிச்சு கொடுக்குறவங்களா இருக்கணும். இதுக்கு அழுதிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கொடுத்துருவீங்க. உங்களுக்கு கொடுக்க வைப்பார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
கண்ணீரோடு ஜெபிச்சோம்னா பெற்றுக்கொள்வோம், கண்ணீரோடு ஜெபிச்சோம்னா கொடுப்போம். நாம் பெற்றிருக்க பரிசுத்தாவியை யாவரும் பெறணும். அதுதான் இந்த ஆண்டுடைய வாக்குத்தத்தம். அப்போ பரிசுத்தாவியை நாம் பெற்றுக்கொண்டால் நம்மோடு யார் இருக்கிறா அப்படின்ட்டு சொல்கிறாரு. பரிசுத்தாவியை நாம் பெறணும், பெற்றுக்கொள்ளணும், பெற்றுக்கொள்ளணும், பெறணும், நான் வச்சிருக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும், நான் பெறணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த ஆண்டுடைய வாக்குத்தத்தம், 2025 வாக்குத்தத்தம். நான் பெறணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். உண்மையான அன்பு எதுனா தேவ அன்பு, அவரை பெற்றுக்கொண்டது. உண்மையான பிறர் அன்பு என்னன்னா அவருடைய பரிசுத்தாவியை கொடுப்பது. இதோட மேலான அன்பு ஒன்றும் இல்லை. ஐயோ நான் காசு கொடுத்தா தான் அன்பு, நான் உடை கொடுத்தா தான் அன்பு, நான் அது செஞ்சால் தான் அன்பு, நான் சாப்பாடு கொடுத்தா தான் அன்பு, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. அதெல்லாம் எதுக்கு செய்யணும்னு தெரியுமா? இந்த தேவ அன்பை நாம் பெற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கு பரிசுத்தாவியை நீங்கள் கொடுக்கறதுக்காக தான் அதெல்லாம் செய்யணும். எதுக்கு உதவி செய்கிறோம், எதுக்கு நன்மை செய்கிறோம், எதுக்காக அன்பு செய்கிறோம்? நாம் பெற்ற பரிசுத்தாவியை அவங்க எப்படியா பெற்றுக்கொள்ளணும். அப்போ நம்மளை ஏற்றுக்கொள்ளணும். உங்களை ஏற்றுக்கொண்டால்தான் அவங்க என்ன ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னார். அப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், அவருடைய ஆவியை பரிசுத்தாவியை ஏற்றுக்கொள்ளணும்னா அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச நன்மைகளை உதவி செய்கிறோம், மனதார செய்கிறோம். எதுக்கு செய்கிறோம்? அவருக்காக செய்கிறோம். நிறைய பேர் உலகத்தில் செய்கிறாங்க, அவங்களுக்காக செய்கிறாங்க, பேர் புகழுக்காக செய்கிறாங்க, அதை கொண்டு இன்னும் சம்பாதிக்கிறதுக்காக செய்கிறாங்க. அவங்களும் நன்மை செய்கிறவர்களாக தான் உலகம் அறிவிக்கப்படுது. அன்பு செய்யுங்க, நன்மை செய்யுங்க, அன்பு செய்யுங்க, நன்மை செய்யுங்க. எதுக்கு செய்கிற? நீ செய்கிறது வீணாக போகும். நீ செய்கிறது அவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுத்தீனால், அந்த கொடுப்பதற்காக அவங்க தேவையும் கொடுத்தீங்கன்னா, அதில் இருக்கிற அன்பு தான் உண்மையான அன்பு, அழியாத அன்பு, நித்திய அன்பு. அவர்கள் எங்கே போவார்கள்? அவர்களும் நித்திய ராஜ்யத்துக்கு நுழைவார்கள். யாருனால? இப்படி செய்கிற பிள்ளைகளால். இது ஊழியக்கார் மட்டும் இல்லை, எல்லா கிறிஸ்தவனும் இதான் செய்யணும். அதான் கிறிஸ்மஸ், அதான் கிறிஸ்மஸ், அதான் புத்தாண்டு, புதிய வாழ்வு. புத்தாண்டுன்றது ஆண்டு இல்லை, புதிய வாழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு புதிய வாழ்வு, ஒவ்வொரு நாளும் புதிய வாழ்வு. மற்றவங்க நன்மை செய்வது, மற்றவங்களை புதுசாக மாற்றமும் நாம் புதிதாக மாறுகிறோம். மற்றவங்களை புதுசாக மாற்றுறது எது? பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் அந்த மாம்சத்தின் ஆவியை ஒடித்து போட்டு ஒடுக்கி போட்டு பரிசுத்தாவி நிரப்புகிறார். அவர்களுக்கு பரிசுத்தாவி கிடைக்கும் போது அவங்க சரீரத்தை வென்றவர்களாய் வாழ்வார்கள். சரீரத்தை வென்றவர்கள் அவர்கள் வாழும்போது அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடையும் நீங்கி போகும்.
ஆமென்.
ஆமென்.
மந்திரவாதிட்ட தந்திரவாதிட்ட சொந்த புத்தினால அறிவினால ஏவானும் தன்னுடைய பிரச்சனை தீர்க்கவே முடியாது. முதல்ல பீட்டர் பால் நானும் அதுக்கு சாட்சி.
ஆமென்.
என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பல வழி தேடினேன், எதுவுமே நடக்கலை. என் அறிவு, என் திறமை, என் தொழில் எதுவுமே நடக்கலை, நடக்காது. எனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் ஆயிரம் ஆயிரம் லட்சம் பேருக்கு அதான் நடக்கும். ஆனால் விடுதலை கிடச்சிருக்கு எல்லாருக்கும். எதனால விடுதலை? பரிசுத்தாவி யார் பெற்று வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கு விடுதலை. அவங்களுக்கு மட்டும் விடுதலை இல்லை, அந்த மனுஷன் தான் உலகத்துக்கு மற்றவங்களுக்கு விடுதலை கொடுத்துருக்காங்க, வேறு யாரும் விடுதலை கொடுக்கல. இப்போ உலகத்திலேயே மற்றவங்களை வாழ வைத்தவங்க யாருன்னா பரிசுத்தாவி பெற்றவங்க. பெற்றதோடு அவங்க விடலை, அதான் தேவ அன்பு. அவங்க பெற்றதை மற்றவங்க கொடுக்க ஆர்வமாய் தெரிந்தார்கள். அவர்கள் பேர் தான் மிஷினரிகள், தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், தேவ ஊழியர்னு சொல்லப்படுகிறது. நானும் அடிக்கடி நினைப்பேன், நம்ம அப்போஸ்தலர் பேதுரு போல அப்போஸ்தலர் பவுல் போல கூட வாழலை, அவங்களாவது கொஞ்சம் எவ்வளோ வாழ்ந்தாங்க, நம்மளால் கொஞ்சம் கூட வாழ முடியல, அவங்கள மாதிரி ஆதிக்கிறிஸ்தவர் மாதிரியே வாழ்கிறோமா அப்படின்னு யோசிப்பேன். அப்போ ஆவியான ஒரு நாள் சொன்னார், நீ பேதுருவை போல் வாழணும், நீ வந்து பவுலை போல் வாழணும் யோசிக்காத, இயேசுவை போல் வாழணும்னு யோசிச்சுன்னா நீ கொஞ்சமாக பேதுருவை போல் வந்துடுவேன். அப்போஸ்தலரை போல் வாழணும்னு நினச்சா ஆதி கிறிஸ்தவ அளவுக்கு தான் போவேன். ஆதி கிறிஸ்தவ மாதிரி வாழணும்னா இன்றைக்கி இருக்கிற கிறிஸ்தவ மாதிரி மாறிடுவேன். அப்போ உயர்வாய் நினைய இயேசுவை பின்பற்றி இயேசுவை போல் வாழணும்னா இன்னும் கொஞ்சமாவது உன்னுடைய படி ஏறுன்ற. Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் இன்றைக்கி இதை மாதிரி வாழணுமா?
இயேசு.
ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆபிரகாமை போல் வாழுங்கள். தாவீதின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், தாவீதை போல் வாழுங்கள். ஆவியானவர் சொல்கிறாரு, இவன் வாழவே மாட்டான். ஏன்னா தாவீது அவரே தப்பிச்சிட்டாரு, பரிசுத்தாய் பெறாத முன்னால் வாழ்ந்தவர் தப்பிச்சிட்டாரு, ஆபிரகாம் பரிசுத்தாய் கொடுக்க முன்னால் வாழ்ந்து தப்பிச்சிட்டாரு. பரிசுத்தாய் கொடுத்தவர் பண்ணி ஆபிரகாம் போல வாழ தேவையில்லை, பரிசுத்தாய் கொடுத்தவர் பாடி நீ தாவீதை போல வாழ தேவையில்லை, நீ இயேசுவை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறாய், இயேசுவின் ஆவியை பெற்றிருக்கிறாய். நீ பெற்றது தாவீதின் ஆவி இல்லை, நீ பெறுவது ஆபிரகாமின் ஆவி இல்லை, நீ பெறுவது என்ன ஆவி? இயேசு கிறிஸ்துவின் ஆவி. நீ பெறுவது எலியாவின் ஆவி இல்லை. யோவான் சொன்னார், எலியாவின் ஆவினாலே இடி விழுந்து அப்படி செத்து போகலாம், அக்கினி இறங்கி செத்து போகலாம், அப்படிப்பட்ட ஆவி சமாரியா ஜனங்கள் ஏற்றுக்கிறல. ஆண்டவர் சொல்லுங்க, அப்படியே அக்கினி இறங்கி எரிச்சிருவோம். எலியாவின் ஒன்று இருக்கிறது எலியாவின் ஆவி இல்லை, கிறிஸ்துவின் ஆவினார், அன்பின் ஆவி. Praise the Lord.
Praise the Lord.
அப்போ நம்ம என்ன ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம்?
அன்பின் ஆவியானவரை பெற்று.
அன்பின் ஆவியான ஆசீர்வாதம், கிறிஸ்துவின் ஆசீர்வாதம், கிறிஸ்துவின் அபிஷேகம். அதனால் புதிய ஆண்டில் போயிட்டு இன்றைக்கி தாவீதின் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரப்போகிறது, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் உங்களுக்கு வரப்போகுது, ஈசாக்கின் ஆசீர்வாதம் வரப்போகுது.
எந்த ஆசீர்வாதம் வேண்டும்?
இயேசுவின் அன்பின் ஆசீர்வாதம்.
இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் மட்டுமே நமக்கு போதுமானது. இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் வந்தால் யார் வந்துடுவா?
பிதாவே.
பரிசுத்த ஆவி வர்றதுனால யார் வந்துடுறா?
பிதாவே.
பிதாவே வந்துடுவார். அதுதான் யோவான் உங்களுக்கு எழுதியிருக்கிறார். அதுதான் மேலான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தோட வேற ஒன்றுமே இல்லை. யோவான் 17:23, ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கு என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்கள் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இவைகள் வந்து மேலானது சொல்வதில்லை. இதை உணர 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 இதை ஜோமாக்க ஆக்க இதிலேயே நீங்கள் உணர்ச்சி அடைய அடைய இதோடைய இது புரியாத ஒரு இது. ஆண்டவர் உங்களுக்கு இந்த வருடத்தில் பெரிய காரியங்களை செய்வார். அதான் பெரிய காரியம். அதை விட பெரிய காரியம் ஒன்றும் இல்லை. அப்பால சின்ன காரியம் அவர் பார்த்துக்கிறோம். Praise the Lord. Hallelujah. Amen.